மக்களவை தேர்தலின் முடிவுகள் சற்று முன் வெளியான முன்னிலை நிலவரம் மற்றும் வெற்றி நிலவரம். அதாவது முன்ன போலவே பார்த்தீங்கன்னா 39 தொகுதிகளிலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சி வைஸாக பார்க்கும்போது டிஎம்கே தொடர்ந்து 22 தொகுதிகளிலும் முன்னிலையும், காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 9 தொகுதி முன்னிலையும், சிபிஐஎம் 2 தொகுதியிலும், சிபிஐ 2 தொகுதியிலும், விசிகே 2 தொகுதியிலும், ஐயுஎம்எல் 1 தொகுதியிலும், எம்டிஎம்கே பார்த்தீங்கன்னா 1 தொகுதியிலும் தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் போட்டியிட்ட விஜயகாந்த் மகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600லேருந்து 700 ஓட்டுகள் மட்டுமே டிஃபரெண்ட் இருக்கிறது. கூடிய விரைவில் வாக்கு எண்ணிக்கை முடியும் நேரத்தில் முன்னிலை வரலாம் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் பார்க்கும்பொழுது பிஜேபி பார்த்தீங்கன்னா 238 தொகுதிகளில் முன்னிலை, அதில் பார்த்தீங்கன்னா 6 இது பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார்கள். 96 தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிகளை பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும் பொழுது பிஜேபி 296 தொகுதிகளை பார்த்தீங்கன்னா முன்னிலை வைக்கிறது. காங்கிரஸ் 231 தொகுதிகள் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 16 தொகுதிகள் இருக்கிறது. இப்போதைக்கு போகிறத பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்குமே பாஜக தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது.